Cuddalore மாவட்டம் செம்மங்குப்பம் கிராமத்தில் விழுப்புரத்திலிருந்து மயிலாடுதுறை செல்லக்கூடிய பயணிகள் ரயில் ரயில்வே கேட் மூடாததால் அந்த வழியாக சென்ற பள்ளி வேன் மீது மோதியதில் பள்ளி மாணவர்கள் மூன்று பேர் உயிரிழந்த நிலையில் மற்றவர்கள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதன் காரணமாக கடலூர் மாவட்டத்தில் அந்த மார்க்கமாக செல்லக்கூடிய ரயில்கள் அனைத்தும் ஆங்காங்கே நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி ரயில் நிலையத்தில் மைசூரிலிருந்து கடலூருக்கு வரவேண்டிய பெங்களூரு எக்ஸ்பிரஸ் ரயில் சீர்காழியில் இரண்டு மணி நேரமாக நிறுத்தப்பட்டுள்ளது. இதனால் பயணிகள் என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்து அமர்ந்துள்ளனர். பலர் அங்கிருந்து பேருந்து மூலமாக சொந்த ஊருக்கு சென்ற நிலையில் மீதமுள்ள பயணிகள் ரயில் எடுப்பார்கள் என்று காத்து கிடக்கின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.